காலையில் எழுந்த உடனே தலைவலி. நம்மில் நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா இந்த பிரச்சனை இருக்கிறத பார்க்கணும். இந்த காலையில் எழுந்து கொள்ளும்போது ஏற்படுகின்ற தலைவலியை மாற்றுவதற்கு, கட்டுப்படுத்துவதற்கு, குணப்படுத்துவதற்கு எனக்கு ஏதேனும் ஒரு மூலிகை தேநீர் சொல்ல முடியுமா? இப்போல்லாம் யாரும் ஒம்போதரை மணி பத்து மணிக்கெல்லாம் நம்ம தூங்குறதில்ல. நம்ம தூங்குறதே பன்னெண்டு மணி தான். ஆனால் காலையில் ஏழு மணிக்கு குழந்தைய ஸ்கூலில் கொண்டு போய் விடணும், இல்லை நம்ம அலுவலகத்துக்கு போகணும், கிளம்பணும், சமைக்கணும், எல்லாம் வரும்போது அந்த நேரங்களில் நமக்கு தூக்கமின்மை ஏற்படும் போது, தூக்கம் நம் உடலுக்கு தேவையான அளவு கிடைக்காத போது, காலையில் எழுந்து கொள்ளும் போது நமக்கு தலைவலி நிச்சயமாக இருக்கிறத நம்ம பார்க்க முடியும். பித்தத்தையும் குறைக்க வேண்டும், மலச்சிக்கலற்ற ஒரு நிலைக்கும் நம்ம போகணுன்னா என்ன பண்ணணும்? சார் எல்லாம் ஓகே, இதை எப்படி நான் சரி பண்ணுறது? காலையில் எழுந்த உடனே எனக்கு தலைவலி இருக்குது சார். இந்த காலையில் எழுந்து கொள்ளும் போது எனக்கு ஏற்படக்கூடிய தலைவலியை நண்பர்கள், தோழர்கள், நலம் விரும்பிகள் மற்றும் உலகெங்கும் உள்ள தமிழ் உள்ளங்களுக்கு உங்களுடைய வெல்னஸ் குருஜியுடைய அன்பான வணக்கங்கள். காலையில் எழுந்த உடனே தலைவலி நம்மில் நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா இந்த பிரச்சனை இருக்கிறத பார்க்குறோம். ராத்திரி நல்லா தூங்குறோம், சீக்கிரமாக சாப்பிட்றோம், காலையில் எழுந்த உடனே உடலில் இருக்கக்கூடிய கழிவுகள் கூட முறையாக உடலை விட்டு வெளியே போகிறது. என்ன காரணம்னே தெரியல சார், காலையில் எழுந்த உடனே எனக்கு தலைவலி ஏற்படுது. இந்த காலையில் எழுந்து கொள்ளும்போது ஏற்படுகின்ற தலைவலியை மாற்றுவதற்கு, கட்டுப்படுத்துவதற்கு, குணப்படுத்துவதற்கு எனக்கு ஏதேனும் ஒரு மூலிகை தேநீர் சொல்ல முடியுமா? நிறைய பேர் நேரலையில் என்னிடம் கேட்கக்கூடிய கேள்வி. இதை பற்றி தான் இன்று உங்களோடு பகிர்ந்து கொள்ளப் போகிறேன். காலையில் ஏன் நமக்கு தலைவலி வருது? ஐந்து முக்கியமான காரணங்கள் இருக்கிறத பார்க்கணும். முதலாவது காரணம் சைனசைட்டிஸ் சம்பந்தப்பட்ட கோளாறுகள். நீண்ட காலமாக நீர் தாரைன்னு சொல்லக்கூடிய நம்முடைய மூக்குக்கு பக்கத்தில் தலைப்பகுதியில் இருக்கக்கூடிய தாரைகளில் தேவையற்று நீர் சேரும்போது, தொற்றாக மாறும்போது, ஒவ்வாமை ஏற்படும் போது நமக்கு இந்த காலை எழுந்து கொள்ளும் போதே இந்த தலைவலி இருக்கிறத பார்க்கலாம். இரண்டாவது ஒற்றை தலைவலி சார்ந்த சிரமம்னு சொல்லுவோம், மைக்ரேன் ஹெட்டேக்குன்னு சொல்லுவோம். இந்த மைக்ரேன் ஹெட்டேக்கில் ஒரு குறிப்பிட்ட வகையான மைக்ரேன் ஹெட்டேக் கண் விழித்து வெளிச்சத்தை பார்த்தவுடன் தலைவலி ஆரம்பித்து விடுவதை பார்க்க முடியும். மற்ற தலைவலியெல்லாம் கூட ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் இருக்கும்போது சரியாக போயிடும். ஆனால் அந்த காலையில் எழுந்து கொள்ளும்போது ஏற்படுகின்ற மைக்ரேன் ஹெட்டேக்கை பொறுத்த வரையிலும் நம்ம என்ன செஞ்சாலுமே வயத்தில் இருக்கக்கூடிய பித்தம் வாந்தியாக வெளிவந்த பிறகு மட்டும்தான் இந்த தலைவலியுடைய தாக்கம் குறைவதை நம்ம பார்க்க முடியும். மூணாவது இன்றைக்கு நம்ம எல்லாருக்குமே இருக்கிறது மன அழுத்தம். இப்போல்லாம் யாரும் ஒம்போதரை மணி பத்து மணிக்கெல்லாம் நம்ம தூங்குறது இல்லை. நம்ம தூங்குறதே பன்னெண்டு மணி தான். ஆனால் காலையில் ஏழு மணிக்கு குழந்தைய ஸ்கூலில் கொண்டு போய் விடணும், இல்லை நம்ம அலுவலகத்துக்கு போகணும், கிளம்பணும், சமைக்கணும், எல்லாம் வரும்போது பன்னிரெண்டிலிருந்து நான்கு மணி ஐந்து மணி ஒரு வரை தான் நமக்கு தூங்குறதுக்கே நேரம் கிடைக்குது. அந்த நேரங்களில் நமக்கு தூக்கமின்மை ஏற்படும் போது, தூக்கம் நம் உடலுக்கு தேவையான அளவு கிடைக்காத போது, காலையில் எழுந்து கொள்ளும் போது நமக்கு தலைவலி நிச்சயமாக இருக்கிறத நம்ம பார்க்க முடியும். நான்காவது மிக முக்கியமான காரணம் மனச்சோர்வுகளும் மன அழுத்தங்களும். சந்தேகமே இல்லை சார், ராத்திரி ஃபுல்லாக நல்லா தூங்குன மாதிரி எனக்கு இருக்குது சார், ஆனால் காலையில் எழுந்திருக்கும் போது தலைவலி என்னை பிச்சு எடுக்குதுன்னு சொல்லுவாங்க. இது கூடவே ரத்த அழுத்தமும் சேரும்போது ஹை பிளட் ப்ரெஷர் மிகப்பெரிய ஒரு காரணமாக இருக்கிறத பார்க்குறோம். அஞ்சாவது முக்கியமான காரணம் குரட்டை நோய், ஸ்லீப் ஆப்னியான்னு சொல்லுவோம். இன்றைக்கு இந்த குரட்டை நோய் நம்மை துரத்துகின்ற மிக மோசமான நோய்களில் ஒன்று. இந்த புரிதல் நமக்கு தேவை. ஏன்னா இன்றைக்கு குரட்டை நோய் தான் இன்றைக்கு மிகப்பெரிய அளவில் மாரடைப்பு ஏற்படுவதற்கும் பக்கவாதம் ஏற்படுவதற்கும் உடல் சோர்வு நோயின்னு சொல்லக்கூடிய ஒரு ஒரு வகையான ஒரு கடுமையான சோர்வு மன உளைச்சல்ல இருப்பது போலவே நமக்கு ஏதோ தீராத நோய் வந்துவிட்டது போலவே ஒரு நோக்கத்தை ஒரு உருவாக்கத்தை கொண்டு வரக்கூடிய ஒரு மோசமான நோய் குரட்டை நோய் தான், ஸ்லீப் ஆப்னியா. வழக்கமாக நாம் தூங்கும்போது நம் மூளைக்கு செல்லக்கூடிய பிராணவாயுடைய அளவு அதிகமாகிறது. ஆனால் குரட்டை நோய் ஏற்படும் போது அந்த மூளைக்கு செல்லக்கூடிய பிராணவாயுடைய அளவு மிகப்பெரிய அளவில் குறைந்து போகும்போது நமக்கு ஏற்படுகின்ற மிகப்பெரிய சிரமங்களில் ஒன்று தலைவலி. இன்னும் நிறைய காரணங்கள், தலையில் ஏற்படுகின்ற கட்டிகள், தொண்டையில் ஏற்படுகின்ற சில வகையான புண்கள், இரவு முழுவதும் நம்மை தூங்க விடாமல் செய்கின்ற உணவு குழல் எரிவு நோயின்னு சொல்லக்கூடிய கேஸ்ட்ரோ ஈசோஃபேகல் ரீஃப்ளெக்ஸ் டிசீஸ்ன்னு சொல்லி விதவிதமான காரணங்கள். சார் எல்லாம் ஓகே, இதை எப்படி நான் சரி பண்ணுறது? காலையில் எழுந்த உடனே எனக்கு தலைவலி இருக்குது சார், இந்த காலையில் எழுந்து கொள்ளும்போது எனக்கு ஏற்படக்கூடிய தலைவலியை குணப்படுத்த கட்டுப்படுத்த எனக்கு ஏதாவது வழிமுறை சொல்ல முடியுமா? நிச்சயமாக சொல்ல முடியும். முதலாவது எலுமிச்சை ஜீரகம் சேர்ந்த ஒரு அழகான தேநீர். பொதுவாக Ayurveda மருத்துவம் தலைவலியையும் காலையில் ஏற்படுகின்ற தலைவலியையும் பித்த மிகுதியுடைய ஒரு பெரிய ஒரு பகுதியாகத்தான் பார்க்கிறது. பித்தத்தை குறைக்கக்கூடிய எல்லா வகையான சிகிச்சைகளுமே இந்த தலைவலி, குறிப்பாக காலை எழுந்தவுடன் ஏற்படுகின்ற அந்த தலைவலியை மாற்றக்கூடிய ஒரு அருமருந்துன்னு சொல்லலாம். ஒரு முந்நூறு மில்லி தண்ணீர் எடுங்க, அதில் ஒரு தேக்கரண்டி மூன்று கிராம் ஜீரகத்தை போடுங்க, நல்லா கொதிக்க வைங்க, நூறு மில்லியாக குறைங்க, வடிகட்டுங்க. அதில் ஒரு பத்து சொட்டு எலுமிச்சை சாறும் அதில் ஒரு பத்து சொட்டு தேனும் கலந்து காலை வெறும் வயிற்றில் சூடான தேநீராக பருகுங்க. ஐந்து நிமிடங்களில் அந்த தலைவலி குறைந்து போவதை நாம் நிச்சயமாகவே பார்க்க முடியும். இது முதலாவது.
இரண்டாவது, உடல்ல இருக்கக்கூடிய பித்தத்தை வெளியேற்றி ஈரல் சுரக்கின்ற அமில நீரை வெளியேற்றும் போது நம்முடைய காலையில் ஏற்படக்கூடிய அந்த தலைவலியுடைய சிரமம் படிப்படியாக குறைவதை நம்ம பார்க்கலாம். அதுக்கு நம்ம என்ன பண்ணலாம்? ஒரு கைப்பிடி கொத்துமல்லி, ஒரு கைப்பிடி புதினா, ஒரே ஒரு நெல்லிக்காய், மூன்றையும் முந்நூறு மில்லி வெந்நீரில் மிக்சரில் போட்டு மைய அரைங்க, வடிகட்டுங்க. வடிகட்டி எடுக்கக்கூடிய சாறில் ஒரு கல்லுப்பு, பத்து சொட்டு எலுமிச்சை சாறு சேர்த்து காலை பதினோரு மணிக்கு சாப்பிடுங்க. வயிற்றில் சுரக்கக்கூடிய தேவையற்ற அமிலங்களும் ஈரல் சுரக்கக்கூடிய அமிலங்களும் உடலை விட்டு வெளியேறிக்கொண்டே வரும்போது இந்த காலையில் ஏற்படுகின்ற தலைவலியுடைய சிரமம் மிகப்பெரிய அளவில் மாறிவிடுவதை நம்ம பார்க்க முடியும். மூன்றாவது ரொம்ப முக்கியமானது மலச்சிக்கலற்ற வாழ்க்கை. இந்த மலச்சிக்கல் இல்லாமல் நமக்கு இருந்ததுன்னா காலையில் நமக்கு ஏற்படக்கூடிய தலைவலியுடைய தன்மை முற்றிலுமாகவே குறைந்து போய்விடுவதை பார்க்க முடியும். பித்தத்தையும் குறைக்க வேண்டும். மலச்சிக்கலற்ற ஒரு நிலைக்கும் நம்ம போகணும்னா என்ன பண்ணணும்? கடுக்காய் சூரணம். ஒரு தேக்கரண்டி கடுக்காய் சூரணத்தை ஒரு நூறு மில்லி வெந்நீரில் கலந்து இரவு படுக்கும்போது நம்ம சாப்பிட்டோம்னா காலையில் எழுந்த உடனேயே வயிற்றில் இருக்கக்கூடிய கழிவு, பித்த மிகுதியால் ஏற்படுகின்ற அமிலம் சார்ந்த கழிவுகள் உடலை விட்டு வெளியேறும் போது இந்த காலையில் ஏற்படுகின்ற தலைவலி சார்ந்த சிரமங்கள் முற்றிலுமாக மாறிப்போய் விடுவதை பார்க்க முடியும். இதைவிட முக்கியம் தியானம். இன்றைக்கு தியானத்தை விட சிறப்பாக நம்முடைய உடலில் ஏற்படுகின்ற சிரமங்களை மாற்றக்கூடிய மருத்துவம் மருந்துகளே இல்லைன்னு தான் சொல்லணும். ஹீலிங் meditation சொல்லக்கூடிய தியானம் மிகப்பெரிய அளவில் இன்றைக்கு தலைவலியை மட்டுமல்ல, உடலில் ஏற்படுகின்ற பித்த மிகுதி, அதால் ஏற்படுகின்ற சிரமங்களை நீக்க உதவி செய்கிறத பார்க்க முடியும். ஸோ மூணு விஷயம் நீங்கள் பண்ணால் போதும், உங்களுடைய காலையில் ஏற்படுகின்ற தலைவலி முற்றிலும் சரியாக போயிடும். முதல்ல ஜீரகம் எலுமிச்சை சேர்ந்த சாறை நம்ம சாப்பிட்டோம்னா மிகப்பெரிய ஒரு மாற்றம் ஏற்படுவதை பார்க்கலாம். இரண்டாவது கொத்துமல்லி தழை, புதினா, அது கூட நெல்லிக்காய் சேர்த்த சாறு. மூன்றாவது இரவு படுக்கும்போது ஒரு தேக்கரண்டி கடுக்காய். இது கூட தியானத்தை சேர்த்தோம்னா இந்த காலையில் எழுந்து கொள்ளும் போதே என்னப்பா தலைவலி அப்படின்னு கேட்கக்கூடிய அளவுக்கு ஏற்படுகின்ற தலைவலி அற்ற ஒரு ஆரோக்கியமான வாழ்க்கையை நாம் வாழலாம். இந்த மாதிரி உங்களோட வாழ்வியல் முறையில் தினசரி வாழ்க்கையில் நீங்கள் சந்திக்கக்கூடிய ஆரோக்கியம் சார்ந்த கேள்விகள், இதை சாப்பிட்லாமா அதை சாப்பிடக்கூடாதான்னு உங்களுக்கு என்னென்ன கேள்விகள் இருக்கோ எல்லா கேள்வியும் இந்த வீடியோவோட கமெண்ட்டில் என் கூட பகிர்ந்து கொள்ளுங்கள். எனக்கு நேரம் கிடைக்கும்போது இதே போல் ஷார்ட் வீடியோ எடுத்து உங்கள் கூட நான் ஷேர் பண்ணிக்கிறேன். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.